அடுத்த கேள்வி, ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரிங்களா?
அரைக்கோளம்னா எதுனா
இப்படி வரும். சரிங்களா? ஒரு பந்தை ரெண்டாக கட் பண்ணால் அதுதான் வந்து நம்ம என்ன நினைப்போம், அதுவே வந்து அரை வட்டம், அதில் எப்படி வட்டம் வரும்னு நினைப்போம்.
அரைக்கோளமாக அமையும்.
சரிங்களா? ஆனால் அது விஷயம் என்னன்னா, மேலே இருக்கு இல்லைங்களா, இது வந்து வட்டத்தை தான் உருவாக்கும். சரிங்களா? அதோட இது வந்து வட்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி எண்ணற்ற வட்டங்களை உருவாக்கலான்றது தான் வந்து இதுக்கான பதில். சரிங்களா? நம்ம வந்து எக்ஸாம் ப்ரெஷரில் அதுவே வந்து ஒரு அரைக்கோளம், அதாவது HEMISPHERE, அதில் எப்படி நம்மளுக்கு வந்து ரவுண்டு வரும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த தப்பு பண்ணுறதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து எண்ணற்றவை தான். அடுத்த கேள்வி, உயரம் நாலு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதுர மீட்டர் கொண்ட ஓர் உருளையின் கன அளவை காண்க. இது வந்து ஒரு உருளைனா இப்படி இருக்கும். சரிங்களா? இதோட ஃபார்முலா வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்குன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவிலே சொல்லியிருப்போம். இதோட அளவு இருக்கு இல்லைங்களா, அடிப்பரப்பு அளவு, அது வந்து எச்ன்ற அளவுக்கு நீங்கள் பெருகுனீங்கன்னா போதும், அதுதான் வந்து அதுக்கான ஃபார்முலான்னு சொல்லியிருப்போம் இதுக்கு முன்னாடி. இந்த அடிப்பரப்புக்கான ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். சரிங்களா? அதை வந்து எச் உயரத்துக்கு நீங்கள் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உருளைக்கான கன அளவு தெரிஞ்சிரும்ட்டு நம்ம வந்து ஃபார்முலா மனப்பாடம் பண்ணுறப்பே சொன்னோம். சரிங்களா? இப்போ வந்து இங்கே அந்த பை ஆர் ஸ்கொயர்ன்றது தேவையில்லை, ஏன்னா அதுக்கான மதிப்பு வந்து ஐநூறுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த ஐநூறை நான் எச்ன்ற ஹைட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பெருகுனா வந்து நம்மளுக்கு கெச்சிரும் ஆன்சரு, தேவையான ஆன்சரு. அப்போது நாலு தான் வந்து அதோட உயரம். அந்த நாலால் பெருகுனீங்கன்னா ரெண்டாயிரம் வரும் பதில். சரிங்களா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, கயல் ஐந்து டசன் முட்டைகளை வாங்கினாள். சரிங்களா? அதில் நாற்பத்தைந்து முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதம் காண்க. இது வந்து நம்மளாம் லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கு முன்னாடி வீடியோ. சரிங்களா? எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம் எப்படி வந்து இதெல்லாம் வந்து கணக்கு போடலான்ட்டு. ஒன்றும் இல்லை, முதல்ல அஞ்சு டசன் முட்டைங்களா, அஞ்சு டசன், ஒரு டசனுக்கு வந்து பன்னிரெண்டு முட்டைகள். சரிங்களா? அஞ்சு டசனுக்கு அறுபது முட்டைகளா மொத்தம். இப்போ மொத்த முட்டைகள் அறுபது. இப்போ அதில் நல்ல முட்டை நாற்பத்தஞ்சு. சரிங்களா? அறுபதுல நாற்பத்தஞ்சு போச்சுன்னா மிச்சம் பாஞ்சு முட்டை தான் வந்து கெட்டு போன முட்டை. கெட்டு போன முட்டையோட சதவீதம் வேணும்னா முதல்ல வந்து கெட்டு போன முட்டைகள் எத்தனைன்னு போட்டுக்கணும். சரிங்களா? பதினஞ்சு பை மொத்தமாக எத்தனையோ அதை கீழே போடணும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அறுபது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து பர்சன்டேஜ் வேணுன்றதுனால நூறால் பெருக்கிறோம். பெருக்கி அதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மூணாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை, மூணாவது வாய்ப்பாட்டில் அஞ்சு முறை, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அஞ்சு முறை. சரிங்களா? மிச்சம் இருக்கிறது அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு வந்து மதிப்பு வந்து இருபத்தஞ்சு. அப்போது இருபத்தஞ்சு சதவீதம்ன்றது தான் வந்து இதுக்கான பதில். சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போகலாம். சண்டே என்பது ரெண்டு, டியூஸ்டே என்பது மூணு, தேர்ஸ்டே என்பது ரெண்டு எனில் மண்டே என்பது மதிப்பு என்ன? சரிங்களா? இப்படி கேட்டாங்கன்னா நம்ம வந்து சண்டே மண்டே டியூஸ்டேன்னு போட்டு அதுக்கான நம்பர்லாம் போட்டு பார்த்தோம்னா கூட அந்த லாஜிக் இடிக்கும். சரிங்களா? இதில் எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. சண்டேல ஒவல்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஒவல்ஸ்னா ஏஇ ஐ ஓ யூ, இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் வந்து ஒவல்ஸ். சரிங்களா? இதில் எத்தனை ஒவல்ஸ் இருக்கு பாருங்க. யூ இருக்கு இல்லைங்களா? இங்கே யூ இருக்கு. ஏ இருக்குங்களா? ஏ இருக்கு. அப்போ ரெண்டு ஒவல்ஸ். அப்போ ஒவல்ஸ் எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே செக் பண்ணிக்கணும்னு எதுக்குன்ட்டு தேர்ஸ்டேயில் பாருங்கள், டிஹெச்யூ இருக்கு இல்லைங்களா, யூ ஏ இருக்குங்களா, ஏ. அப்போது ரெண்டு வவல்ஸு. இப்போ மண்டேல எத்தனைன்னு பாருங்கள், ஓ இருக்குங்களா ஒன்று, ஏ இருக்குங்களா அது ஒன்று. ஆக மொத்தம் ரெண்டு வவல்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த கேள்விக்கான பதில் வந்து ரெண்டு தான். அதாவது அதில் இருக்கிற வவ்வல்ஸோட எண்ணிக்கை எத்தனைன்றத வச்சு அதை வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, கித்தானை கொண்டு எழுநூறு சென்டிமீட்டர் ஆரமும் இருபத்தி நாலு மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. இது கூடாரம். சரிங்களா? இதோட ஆரம் வந்து எழுநூறு சென்டிமீட்டர். சரிங்களா? அப்போது ஏழு மீட்ரு. சரிங்களா? மீட்டராக மாற்றினீங்கன்னா அதோட உயரம் வந்து இருபத்தி நாலு மீட்ரு. சரிங்களா? இருபத்தி நாலு. இது நம்மளுக்கு வந்து இந்த சாய்கோணம். சரிங்களா? இந்த இது வந்து தெரியாது. சரிங்களா? அந்த செவ்வக வடிவ கித்தானின் அகலம், அதாவது செவ்வக வடிவ கித்தானிலிருந்து தான் வந்து இந்த கூடாரத்தை அமைக்கிறாங்க. சரிங்களா? அதோட அகலம் வந்து நாலு மீட்டர்னு சொல்லிட்டாங்க. அதோட நீளம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ இதோட பரப்பளவும் இந்த கூம்பு வடிவ கூடாரத்தோட பரப்பளவும் சமமாக இருக்கும். சரிங்களா? கூம்பு வடிவத்தோட பரப்பளவு ஃபார்முலா என்னன்னா பை ஆர் எல். சரிங்களா? பையோட மதிப்பு தெரியும், ஆரோட மதிப்பு தெரியும், எல்லோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? அதுக்கு என்ன ஃபார்முலானா பித்தாகரஸ் தேரம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஃபார்முலா தான். பித்தாகரஸ் தேரம் வந்து L square equal to H square plus R square. சரிங்களா? ஹைட் வந்து இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி நாலு ஸ்கொயரு ப்ளஸ்ஸு ஆர் ஸ்கொயர் வந்து ஏழு ஸ்கொயர். சரிங்களா? இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோட மதிப்பு வந்து இருபத்தி அஞ்சுன்னு வரும். சரிங்களா? இது எத்தனை போய் இதில் ஈக்குவல் பண்ணினா ஆன்சர் வந்துடும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த கித்தானோட பரப்பளவும் இதோட பரப்பளவும் சேமுங்களா? அப்போது length into breadth equal to இதோட ஃபார்முலா பை ஆர் எல்லா. பை வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழுங்களா, ஆர் வந்து ஏழா, எல் வந்து இருபத்தி அஞ்சுன்னு கண்டுபிடிச்சோமா. இங்கே பிரெத் வந்து நாலுன்னு கொடுத்துருக்காங்க, லென்த்து நம்மளுக்கு தெரியாது. இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லென்த்துக்கான ஆன்சர் கிடைச்சிரும். இந்த ஏழு இந்த ஏழும் கேன்சலு. இங்கே வந்து ரெண்டு முறை, இங்கே பதினோரு முறை, இங்கே வந்து பன்னெண்டரை வரும். சரிங்களா? பதினொன்று இன்ட்டு பன்னெண்டரை அப்படின்னு மீறும். சரிங்களா? இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர்.
நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். அடுத்த கேள்வி, ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு ஆறு இருபத்தி நாலு நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் வந்து நாலு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அப்படியே வந்து பதினெட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து இது வந்து கூட்டு முறையில் போகல, ஏன்னா ஒரே இதுவாக இன்க்ரீஸ் ஆகல, மாறி மாறி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் இவ்வளோ டிஃப்ரென்ஸ்லலாம் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகாது. சரிங்களா? அடுத்து ஒன்று இதை வந்து ஸ்கொயர் நம்பரோ இல்லை மல்டிப்ளையோ பண்ணியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஒன்று இன்ட்டு ரெண்டுன்னு போட்டால் ரெண்டுன்னு வருதுங்களா? அப்போது ரெண்டு இன்ட்டு மூணுன்னு போட்டால் ஆறுன்னு வருதுங்களா? ஆறு இன்ட்டு நாலுன்னு போட்டால் இருபத்தி நாலு வருதுங்களா? அப்போது இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு போட்டால் நூற்றி இருபது வருதுங்களா? அடுத்து இப்போ பாருங்கள், ரெண்டால் பெருக்கிருக்காங்க, மூணால் பெருக்கிருக்காங்க, நாலால் பெருக்கிருக்காங்க, அஞ்சால் பெருக்கிருக்காங்க. அடுத்து வந்து இருக்கிற நூற்றி இருபதை நம்ம ஆறால் பெருக்கணும். நூற்றி இருபதை ஆறால் பெருக்கணும்னா ஜீரோ பன்னிரெண்டு மிச்சம் ஒன்று ஆறு ஒன்று ஆறு ஏழு எழுநூற்றி இருபதுன்னு வரும். அப்போது எழுநூற்றி இருபது, அதாவது ஆப்ஷன் சியில் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த கேள்விக்கான பதில். அடுத்த கேள்வி, three x plus four y ஈஸ்ட்டுன்னு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து டிவைட் போட்டுக்கணும். சரிங்களா? டிவைடில் போட்டு ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ஒய்னு போட்டு ஈக்குவல் டு போட்டு இங்கே டுவெண்ட்டி டூ ஈஸ்ட்டு போட்டுக்கிறாங்களா, அதே மாதிரி இங்கே டிவைடில் போட்டுங்க. சரிங்களா? இதை இந்த மாதிரி ஈக்குவேஷனில் எழுதிட்டிங்கன்னா இது வந்து இந்த சைடு போகும்போது இந்த பக்கம் வந்துடும், இது இந்த பக்கம் வந்துடும். அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ட்டு மூணு எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு ஒய் ஈக்குவல் டு இந்த இது இருபத்தி ரெண்டு into four x plus six y இப்படி வரும். இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து eight x equal to four ஒய்னு வரும். சரிங்களா? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இதில் ரெண்டு முறை, இதில் ஒரு முறை வரும். சரிங்களா? நம்ம இப்படி வர்றதை பார்த்துட்டு டேரெக்டாக டூ is to ஒன்று அப்படின்னு போட்டுருவோம். ஆனால் அப்படி போடக்கூடாது. நம்மளுக்கு வந்து எக்ஸ் இருக்குங்களா, எக்ஸ் எடுத்துக்கோங்க. இங்கே இந்த பக்கங்கிற ஒய் இங்கே வந்துச்சுன்னா டிவைடில் வந்துடும். இங்கே மேலே ஒன்று இருக்குது ஆல்ரெடி, இங்கே இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா இப்படி வந்துடும். இப்போ நேர் நேராக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அதுக்கான மதிப்பு. சரிங்களா? நம்ம வந்து இப்படி போடுறதுனால இப்படி பார்த்துட்டு நேராக மாற்றி போட்டுருவோம், டூ is ஒன்று போட்டுருவோம். ஆனால் இப்போ இதுக்கு வந்து எக்ஸுக்கு வந்து ஒன்று, ஒய்க்கு வந்து டூ, அப்போது ஒன் is to two, அதாவது ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கு சரியான விடை. சரிங்களா?